சங்கம் மாநில தழுவிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது திருப்பத்தூர் மாவட்டத்தின் மையம் சார்பாக மாவட்ட தலைவர் அருள்மொழிவர்மன். எங்களுடைய வருவாய்த்துறை மாநில மாநில மையமானது பத்தம்ச கோரிக்கை வலியுறுத்தி நான்கு கட்ட போராட்டத்தை அறிவித்தது. கடந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காத்திருப்போர் போராட்டம் உண்ணாவிரதம் நடைபெற்றது. அதன் பிறகு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காத்திருப்போர் போராட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு இருபத்தி ஏழுலேருந்து தொடர் போராட்டமாக வேலை நிறுத்தம் நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு ஒரு அரசாணை மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அரசாணை தவிர்த்து மீண்டும் ஒன்பது அரசாணை நாங்கள் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். இதன் இதன் மையம் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் சனிக்கிழமை அன்று அவசர செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் மாநில மையத்திற்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களும் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினால் வலியுறுத்தி ஆணை வரப்பட்டால் மட்டுமே காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை பின்வாங்கலாம் என்று தெரிவித்ததன் அடிப்படையிலே இந்த வேலைநிறுத்தம் தொடர்ந்து நடைபெற்றுகிறது. ஆகவே எங்கள் மாநில மைய வருவாய்த்துறை மாநில நிர்வாகிகள் அழைத்து பேசி உடனடியாக அந்த ஒன்பது அம்ச கோரிக்கைக்கான அரசாணையை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதல்வர் இதில் வந்து தனி கவனம் செலுத்தி வருவாய் வருவாய்த்துறையுடைய வாழ்வாதாரத்தின் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஈடுபட்டு
இந்த போராட்டம் வந்து இப்போ எங்களுக்கு வந்து மூன்று தினங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இரவு பகல் பாராமல் மூன்று தினம் காத்திருப்போர் போராட்டம் நடைபெறும். இந்த மூன்று தினங்களுக்குள் அவர்கள் அழைத்து பேசி நடவடிக்கை எடுக்க தவறினால் சிஆர்ஏ அலுவலகத்தை முற்றுகை போராட்டமாக வருகின்ற வியாழக்கிழமை ஏழாம் தேதி முதல் சிஆர்ஏ அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் இட்டு அங்கு இரவு பகல் பாராமல் காத்திருப்போர் போராட்டம் நடைபெறும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து உங்கள் போராட்டத்துக்கு செவி சாய்க்கல நீங்கள் வேற என்ன கட்ட போராட்டம் நடத்த போறீங்க சார்?
எங்களுக்கு வந்து இப்போதைக்கு இந்த இரண்டு கட்ட போராட்டத்தை நாங்கள் முடிவு எடுத்துள்ளோம். இதில் நிச்சயம் வந்து முடிவு எட்டப்படும் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உள்ளது. மாண்புமிகு முதல்வர் வந்து இன்றைய மயிலாடுதுறையில் வந்து மாவட்ட ஆட்சியர் திறப்பு விழாவில் கூட அங்கே ஒரு லட்சம் பட்டா வழங்கும் விழாவில் ஆறாம் தேதிக்கு மேல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வரப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு முதல் மாண்புமிகு முதல்வர் வந்து இதில் அக்கறை கொண்டுள்ளார் என்பதை நாங்கள் கருத்தில் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே வந்து இது விரைவில் தீர்வு காணப்படும் என்று நம்பிக்கை வைத்துள்ளோம்.